அறிவொளி அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, அமாவாசை நாளில் நாம் வாசலில் கோலம் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறத பத்தி. அமாவாசை பற்றி ஒரு பதிவு கொடுத்தாலே நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அம்மா அமாவாசை அன்னைக்கு கோலம் போடலாமா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு நான் பதிவிலேயே சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அதை நிறைய பேர் தனிப்பதிவாக எதிர்பார்க்குற காரணத்தினால இன்னைக்கு இதில் அதை பற்றி உங்களுக்கு தனியாகவே சொல்கிறேன். அமாவாசை அப்படிங்கிற இந்த நாள் எதற்காக அப்படின்னா, முன்னோர்களை வழிபடுவதற்காக, பித்ரு காரியங்களுக்கு அப்படின்னு உரிய நாள். இப்போ நம்ம வீட்டில் இறந்து போன முன்னோர்களினுடைய திதிகளை மிகச்சரியாக நாம் ஞாபகம் வைத்துக்கொண்டு, ஏதோ 2 பேருக்கு செய்யலாம், 3 பேருக்கு செய்யலாம், அதுவே ரொம்ப பெரிய விஷயம். இப்பெல்லாம் நிறைய பேர் அந்த 2-3 பேருக்கே செய்யறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மறைந்த முன்னோர்களை நாம கும்பிடக்கூடிய ஒரு நாளாக நமக்கு கொடுத்தது தான் அமாவாசை. இந்த அமாவாசை என்பது பித்ரு காரியங்களுக்குத்தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மங்கள காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கூடாது அப்படின்னு நமக்கு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால வீட்டில் அமாவாசை அன்னைக்கு நீங்க பூஜை செய்வதாக இருந்தால் கூட பிதுர்க்கடனை செய்த பிறகுதான் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது நியதி. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோங்களேன், ஒரு பிறந்த நாள் வந்துருது, ஒரு கல்யாண நாள் வந்துருது, இல்ல அமாவாசை அன்னைக்கு வேற ஏதோ ஒரு முக்கியமான பண்டிகையே வந்துருதுன்னு வச்சுக்கோங்களேன். முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா தர்ப்பணம் தான் செய்யணும். தர்ப்பணம் செய்த பிறகுதான் பிறந்த நாளைக்கு கொண்டாட்டம், கல்யாண நாளைக்கு கொண்டாட்டம், பண்டிகை என்னவோ அந்த பண்டிகைக்கான கொண்டாட்டம், இப்படி அனைத்து மங்களகரமான நிகழ்வுகளையும் நாம ஆரம்பிக்கணும். அதற்கு முன்னாடி செய்ய வேண்டியது தர்ப்பணம். அமாவாசை அன்று வாசல்ல கோலம் ஏன் போடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா, வந்து பார்க்கின்ற நம்முடைய முன்னோர்களுக்கு, பெரியோர்களுக்கு, ஓஹோ இன்னைக்கு நமக்காக இவங்க இந்த நாளை ஒதுக்கி இருக்கின்றார்கள் அப்படிங்கிறது வாசல்லே தெரிஞ்சிடணும். இப்போ நம்ம ஒரு கல்யாண வீட்டுக்கு போறோம். அந்த வீட்டுக்கு போன உடனே அங்க முன்னாடி ஒரு 2 பேரை நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்களே, எதுக்காக? முந்திலாம் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரவங்களே வந்து நிற்பாங்க. அதாவது யாருக்கு கல்யாணமோ அவங்களுடைய உறவினர்களே நிற்பாங்க. நம்மளை போகும்போது வாங்க வாங்க மாமா, வாங்க அத்தை, வாங்க பெரியம்மா, வாங்க பெரியப்பான்னு கூப்பிடுவாங்க. ஆனால் இப்போ அதுக்குன்னே பணிபுரியக்கூடிய சில பெண் பணியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்கள அங்கே நிறுத்தி வச்சிடுறாங்க. அவங்க யார் வந்தாலும் சிரிச்ச முகமாக சந்தோஷமா வாங்க சார், வாங்க மேடம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. பன்னீர் கொடுக்குறாங்க, சந்தனம் கொடுக்குறாங்க. நமக்கு அங்கே ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா நம்மளை உள்ள அழைச்சிட்டு போறாங்க. உள்ள போனா கல்யாண வீட்டு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்க தான் போறோம். ஆனா வாசல்லையே நமக்கு ஏன் அந்த வரவேற்பு கொடுக்கணும்னா, நுழையும் போதே இவர்கள் நமக்காக வருகிறார்கள், நாம் வரவேற்க வேண்டும் என்கின்ற வரவேற்பை கொடுக்கத்தான வாசல்ல நம்ம அந்த நிகழ்வுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அதே போல பித்ருக்கள் வருகின்ற போது முதல்ல வாசலை தான் பார்ப்பாங்களாம். கோலம் இருந்ததுன்னா ஓஹோ இன்னைக்கு அவங்க வேலையை செய்ய போறாங்க போல இருக்குதுப்பா, நமக்காக இந்த நாள் அவங்க ஒதுக்கலை அப்படின்னு அவங்க என்ன பண்ணிடுவாங்களாம், மன வருத்தம் அடைந்து போய்விடுவார்கள். அல்லது வருத்தத்தோடேயே அவர்கள் வருவார்கள். அந்த வீட்டுக்குள்ள வர்ற வரைக்குமே அந்த வருத்தம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, வாசல்லையே அவர்களை வரவேற்கும் விதமாக அன்றைக்கு கோலம் போடக்கூடாது. அப்ப வெறும் வாசலாவும் இருக்கக்கூடாதுன்பாங்களே, அதனாலதான் அன்னைக்கு சிலர் காவி இடுகின்ற வழக்கம் அப்படிங்கிறது உண்டு. பச்சரிசி மாவினால் கோலம் போடாது, காவி மட்டும் சில பேர் போடுவாங்க. ஆனா எதுவுமே போடாம இருக்கலாமான்னு சில பேர் கேட்குறீங்க. தாராளமா இருக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அன்னைக்கு அமாவாசை கோலம் போடுவதை தவிர்த்து விட்டு வீட்டுக்குள்ள நாம செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் செய்து அதற்கு பிறகு இலை போட்டு படைச்சி இடைச்சி காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறதா அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய தர்மம். தர்மத்துக்காக கோலம் போடுறோம் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்கன்னாலும் அன்னைக்கு இங்கே தான் தர்மம் நமக்கு துவங்குதே தவிர காலையில் நமக்கு துவங்கலை. அதனால் அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாது ஏன் அப்படிங்கிறத தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இப்போ அமாவாசை வருது, கோலம் போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. அவங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். நம்முடைய அறிவொளி யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.